பிரியமான சகோதரனே, சகோதரியே, வேதனை நீங்கிவிடும். உன்னோடு போராடிக்கிட்டு இருக்கிற நிறைய வேதனை உன் மனசுல, உன்னுடைய சிந்தனையில பாரங்கள், வேதனைகள் நீங்கிவிடும் என்று சொல்லி ஆவியான இன்றைக்கு தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மார்க் 5:34, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். வேதனை நீங்கி நீ சுகமா இருக்கணுமா? நிறைய வேதனை, தாங்க முடியாத வேதனை, பாரங்கள், நிறைய பேர் பேசின வார்த்தைகளுக்கு உண்டான வேதனை, கஷ்டங்கள், சாப்பாடு கூட வழி இல்லை, வேலை சரியான வேலை இல்லை, எல்லாம் வேலைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன், அதுக்கு காரியம் வாய்க்கவில்லை, கல்யாணம் முடியலை, பிள்ளைகளுடைய வாழ்க்கை மோசமாக போயிட்டுருக்கு, இப்படி பல வேதனைகள், அழுது கொண்டு எப்படி இந்த வாழ்க்கையிலேருந்து நான் விடுதலையாவேன்னு யோசிச்சுட்டு இருக்கீல்ல சகோதரியே, சகோதரா, உன்னோட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார். உன் வேதனை இன்றைக்கு நீங்குகிறது. உன் வாழ்க்கையில் இன்றைக்கு நீ வெளியே போய் ஒரு காரியத்தை செய்ய போறீங்க. இந்த காரியம் முடிஞ்சா என் வேதனை நீங்கிருமா, இந்த டாக்டர்கிட்ட போனால் என் வேதனை நீங்கிருமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுதே உன் வேதனை நீங்கும், இப்பொழுதே உன் சுக வாழ்வு துளிர்க்கும், இப்பொழுதே உன் வேதனை நீங்கி நீ சுகமாக இருப்பாய், நீ நல்லா இருப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. நீ சுகமாக இருப்ப. வேதனை இருக்குன்னு கவலைப்படாதீங்க, அழாதீங்க. உங்க வேதனையை நினைச்சு நினைச்சு அழுது உங்க கண்கள் எல்லாம் இருளடைந்து போய் இருக்கிறது. இப்போ ஆண்டவர் சொல்றார், உன் வேதனை நீங்கி ஒரு சமாதானத்தை நீ பெறுவாய், உன் வேதனை இப்பொழுது நீங்கிவிடும் என்று சொல்லி ஆவியான தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.